அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சயின்ஸில் ஒலியியல் டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு 10 கொஸ்டின் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். மனித இதயத்தின் அமைப்பை அறிய உதவுவது அல்ட்ராசோனிக் என்கிற மீயொலி, நெட்டலை, இன்ஃப்ராசோனிக் என்கிற குற்றொலி, இவை அனைத்தும். சரியான விடை இன்ஃப்ராசோனிக் என்கிற குற்றொலி. அடுத்த கேள்வி வாங்க பார்க்கலாம். ஒலிப்பதிவு சாதனத்தை கண்டறிந்தவர் யார்? Thomas Alva Edison, J.C. Maxwell, Albert Einstein, இவை அனைத்தும். சரியான பதில் தாமஸ் ஆல்வா எடிசன். கேள்வி எண் 3. மனிதனால் உணரக்கூடிய செவி உணர்வு திறன் 20 ஹெர்ட்ஸ் குறைவு, 20 ஹெர்ட்ஸ் டு 20,000 ஹெர்ட்ஸு, 20,000 ஹெர்ட்ஸுக்கு அதிகம், எதுவும் இல்லை. சரியான பதில் 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. கேள்வி எண் 4. காற்றில் உள்ள ஈரப்பதம் குளிர்காலத்தில் எவ்வாறு இருக்கும்? மிக அதிகம், அதிகம், சமம், குறைவு. சரியான விடை குறைவு. கேள்வி எண் 5. மெதுவாக பேசும் புனித பால் கேத்தீட்ரல் கூடம் எங்குள்ளது? London, Hyderabad, America, Puducherry. சரியான பதில் லண்டன். கேள்வி எண் 6. ஒலி எதிரொலிப்பை கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எது? 20 மீட்டர், 340 மீட்டர், 334 மீட்டர், 17.2 மீட்டர். சரியான பதில் 17.2 மீட்டர். கேள்வி எண் 7. மகப்பேறியல் துறையில் அல்ட்ராசோனோகிராஃபி கருவியில் பயன்படும் தத்துவம் எது? டாப்ளர் விளைவு, ஒளி விலகல், ஒலி எதிரொலிப்பு, இவை அனைத்தும். சரியான விடை ஒலி எதிரொலிப்பு. கேள்வி எண் 8. கடலின் ஆழத்தை கண்டறிய பயன்படுவது? ரேடார், சோனார், இவை இரண்டும், மீயொலி.
சரியான பதில் சோனார். கேள்வி எண் 9. நாய்களுக்கு புலனாய்வு பயிற்சி அளிக்கக்கூடிய கால்டன் விசில், அதில் பயன்படக்கூடியது? மீயொலி, நெட்டலை, குற்றொலி, இவை அனைத்தும். சரியான பதில் மீயொலி. கேள்வி எண் 10. ஒலி அலைகள் எதன் வழியே மிக வேகமாக பயணிக்கும்? உலோகங்கள், திடப்பொருள், ஏ மற்றும் பி, அலோகங்கள். சரியான பதில் ஏ மற்றும் பி.
இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு மிகவும் முக்கியமான கேள்விகள் தினமும் ஒரு கேள்வியாக நம்ம யூடியூப் சேனல் வந்துட்டுருக்கு. ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.